அஸ்ஸலாமு அலைக்கும். சில தினங்களுக்கு முன்பு துபாயில் ஒட்டகம் பாங்க சொல்லி இன்னும் ஒட்டகம் மக்களிடம் பேசிய ஒரு நிலவரம் ஒன்று நடந்திருக்கின்றது. அந்த ஒட்டகம் எப்படி பாங்கு சொன்னுச்சு, ஒட்டகம் எப்படி பேசுச்சு அப்படிங்கிற முழு தகவலை பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு காணொளி என்பது நம்மை ஒரு அதிசயத்திற்குள்ளாக்கக்கூடிய ஒரு காணொளி, ஒரு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒரு காணொளி. எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மையே யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. நம்ம எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம், கிளி பேசும், நாய்கள் பேசும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒட்டகம் இது போன்ற மிருகங்கள்லாம் பேசும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். இந்த ஒட்டகம் பேசுறது இரண்டாவது தடவை. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் ஒரு ஒட்டகம் பேசியதாக சஹீஹுல் புகாரி அப்படிங்கிற கிதாபில் ஆதாரத்தோடு இடம்பெற்றிருக்கின்றது அந்த ஒரு ஹதீஸ். பிறகு இரண்டாவதாக இப்போ துபாயில் இந்த ஒரு ஒட்டகம் பேசியிருக்கின்றது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் எப்படி ஒட்டகம் பேசுச்சு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நம்ம லைட்டாக தெரிஞ்சுக்கொள்வோம். அது என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு தீர்ப்பு வருது, வழக்கு வருது. ரசூல்லா தான் காசி, காசின்னு சொன்னால் நீதிபதி, தீர்ப்பு வழங்கக்கூடியவங்க. அன்றைக்கு ரசூல்லா தான் ஒரு ஜட்ஜு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தீர்ப்பு வருது. என்ன தீர்ப்பு வருதுன்னா, ஒட்டகத்தினுடைய ஓனர் இன்னும் ஒட்டகத்தை இன்னொரு நபரிடம் வாங்கிய ஒரு மனிதர், ரெண்டு பேர் நல்லா குழப்பிக்காதீங்க, பாருங்கள், தெளிவாக யோசிங்க, தெளிவாக நம்ம சொல்கிறத கேளுங்க. ஒரு ஓனர், ஒட்டகத்தோட ஓனர், இன்னொரு நபர் ஒட்டகத்தை இன்னொரு நபரிடம் வாங்கிய ஒரு மனிதர். இந்த ரெண்டு பேரும் வர்றாங்க. என்ன தீர்ப்புனா, இந்த ஒட்டகத்தினுடைய ஓனர் என்ன சொல்லிடுறாருன்னா, இவர் என்னுடைய ஒட்டகத்தை திருடிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒட்டகத்துடைய ஓனர் வர்றாரு. அந்த ஒட்டகம் வைத்திருக்கக்கூடியவர் ரொம்ப நல்ல மனிதர், அவர் ஒரு சஹாபி. அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, யாரை சொல்லல, நான் இந்த ஒட்டகத்தை திருடலை, இந்த ஒட்டகத்தை நான் இன்னொரு நபர்கிட்ட இருந்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இப்போ இந்த ரெண்டு பேருமே தவறானவர்கள் கிடையாது. இவர் ஒரிஜினல் ஓனர், இவர் இன்னொரு நபர்கிட்ட இருந்து வாங்கியவர். ஆனால் இப்போ ரெண்டு பேர் யார் இப்போ திருடர் அப்படின்னு கேட்டால், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கார் பாருங்க ஒருத்தர், வித்துருக்கார்ல, அவர் தான் திருடர். அவர் தான் இந்த ஓனர்கிட்டருந்து திருடி இவர்கிட்ட வித்திருப்பார். இந்த விஷயத்த இப்படியே குழப்பிக்கிட்டு இருப்பாங்க போட்டு அங்கே ரசுல்லாட்ட. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரே மன உளைச்சலாக போயிடும். என்னப்பா நீங்கள் இவரை கேட்டால் அவரை சொல்கிறீங்க, அவரை கேட்டால் இவரை சொல்கிறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒட்டகமே பேசிடும். யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு ஒரு சத்தம் போடும் ஒட்டகம். யா யாரை நம்மளை கூப்பிட்றா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பி பார்க்கும்போது ஒட்டகம் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கூப்பிடும். யார் ரசூலுல்லாஹ், என்னுடைய ஓனர் இவர் தான், என்னுடைய ஓனர் இவர் தான், இவர் அந்த பின்னாடி நிற்கக்கூடிய நபர் என்னைய திருடிட்டாரு, திருடி இந்த ஒரு சஹாபிட்ட என்னைய வித்துட்டாரு. இப்போ இந்த இரண்டு பேர் மேலே எந்த தப்புமே கிடையாது, அந்த திருடினவர் மேலாம் தப்பு அப்படின்னு பேசிட்டு அப்படியே நின்றும். அப்போது பேசிய ஒரு நிகழ்வு இது வந்து ஆதாரத்தோட சஹீஹுல் புகாரிலே இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. அதற்கு பிறகு இப்போது தான் துபாயில் ஒட்டகம் பேசியிருக்கின்றது. எப்படி பேசுதுன்னா, மனிதர்கள் போன்று நம்மளை மாதிரி சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா இப்படி வந்து பேசாது. இப்போ நம்ம பாங்கு சொல்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் அக்பர், ஷஹத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ், ஷஹத் அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு நம்ம பாங்கு சொல்கிறோம்னா அந்த ஒட்டகம் அதனினுடைய பாஷையில் அந்த ஒட்டகத்தினுடைய சப்தம் தான் நமக்கு தெரியுமே, அது ஒரு மாதிரியாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். என்ன இப்படி சத்தம் போடுது அப்படின்னு நம்மளையே ஒரு வியப்புக்குள்ளாகும். அந்த மாதிரி சத்தம் போடும் ஒட்டகம். அப்போ நம்ம பாங்கு சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொன்னோம்னா அதனினுடைய பாஷையில் கொஞ்சம் நம்மினுடைய பாஷையை கலந்த மாதிரி அந்த ஒரே ஒரு ஒட்டகம் மட்டும் பேசணும். நம்ம என்ன பேசினாலும் ஹைஃபா ஹாலுக்க அப்படின்னு கேட்டோம்னா, ஹைஃபா ஹாலுக்க அப்படின்னா நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டோம்னா அந்த ஒட்டகம் என்ன சொன்னோம்னா அரபிலேயே பதில் சொல்லுமா, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அப்படி பேசுமா ஒட்டகம். இது எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் என்பதை பாருங்கள். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹினுடைய நியாமத் என்பது, அல்லாஹினுடைய படைப்பு என்பது ஒரு சாதாரண ஒன்று கிடையாது. அல்லாஹ் தஆலாவினுடைய படைப்பு நம்மினுடைய அந்த கண் இருக்கும், ஐ மீன் நம்ம பார்க்கக்கூடிய அந்த பார்வைக்கும் அப்பாற்பட்ட ஒன்று. அல்லாஹ் கொடுத்த ஒரு நியாமத்துங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். இதெல்லாம் நம்ம பார்த்தோம், இதெல்லாம் கேள்விப்பட்டோம் அப்படின்னாலே அல்லாஹின் மீதான ஈமான், அல்லாஹின் மீதான நம்பிக்கை நமக்கு இன்னும் இன்னும் அதிகரிக்கும். இது போன்ற நிறைய அதிசயங்கள் உலகத்தில் கொட்டி கிடக்குது. நம்ம தவறான செயல்கள், தவறான காரியங்களை போய் தினம்தோறும் பார்த்து நம்மளுடைய ஈமானை அழிச்சு கொள்றதுக்கு இது போன்ற இஸ்லாத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து அல்லாஹின் மீதான நம்பிக்கையும் ரசூலின் மீதான ஈமானையும் நம்ம வந்து அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ள நம்மினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துஆ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.